முழுக்க முழுக்க முட்டாள்தனம். அதான் மக் அவங்க அவங்க முட்டாள்தனமாக இருக்காங்க, மக்களை முட்டாளாக்குறாங்க உட்காந்துட்டு. கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காண்டி தான் அந்த விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை இடிச்சு இது கட்டினீங்க, பாலம் கட்டினீங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காண்டி தான் இப்போ புதுசாக ஒரு பாலம் கட்டினீங்க, அந்த விஜயகாந்த் மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு பாலத்தை கட்டினீங்க. இவ்வளோ கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காண்டி கட்டினீங்க. நீங்கள் இன்றைக்கி கோயம்பேடு பேருந்து நிலையத்தை கொண்டு போயிடுறீங்க. ஆனால் வேணா சொல்கிறீங்க, நாங்கள் வந்து திராவிடம் படிச்சுட்டு வந்து ஈவேரா கையை பிடிச்சிட்டு வந்தோம், காலை பிடிச்சி நடந்து வந்துட்டீங்க. இப்படி தான் கற்றுக் கொடுத்தாரு அவங்களுக்கு மக்கள் சொத்தை எப்படி அழிக்கிறதுன்ட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் வந்து இன்னும் எப்படி உலகத்தில் பெரிய பணக்காரன் ஆகுறதுன்னு யோசிக்கிறதே தவிர சாதாரண பொதுமக்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெ செல்வா அவர்கள். வணக்கம்.
சரிங்க.
கோயம்பேடு இருக்கிற அந்த பேருந்து நிலையத்தை வந்து கேளாம்பாக்கத்துக்கு வந்து மாற்றிருக்காங்க. அந்த கோயம்பேடு இருந்த பேருந்து நிலையத்தில் லூலு மால் வரப்போகிறதா சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று அதிகாரப்பூர்வமாக இன்னும் தமிழக அரசு சார்பில் அறிவிக்கலை. அதுக்குள்ளேயே உங்களை போன்ற ஆட்கள்லாம் வந்து அந்த இடத்துல லூலு மால் தான் வரப்போகுது அப்படின்ற செய்தியை வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. உண்மை என்ன?
ஆ இல்லை, இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி ஆளுங்க சொல்லல, அவருடைய ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் தான் சொல்லியிருக்காரு. இப்போ இளம் தலைவர்னு சொல்லிட்டு இருக்காரு, அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அங்கே லூலு மால் வருதுன்ட்டு. தமிழக அரசு வழக்கம் போல் இந்த திராவிட அரசுனாலே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அரசுன்னு சொல்லலாம். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லூலு மால் வரலை, இது வந்து வதந்தி அப்படின்றாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி கலைஞர் டிவி வந்து கருணாநிதிக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி இது வந்து வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கேளம்பாக்கத்தில் இங்கேருந்து எதுக்கு மாற்றினாங்க அப்படின்னு காரணம் கேட்கும்போது சொன்னாங்க, உள்ளே வந்து சென்னைக்குள்ளே வந்து பேருந்துகள் அதிகமாக வர்றதுனால இது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது அப்படின்னாங்க.
ஆ
ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு கேளம்பாக்கத்துலேருந்து சென்னைக்குள்ளே வரும் அப்படின்றாங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வர்ற பஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரை தான் வரும். அதுக்கப்புறம் பஸ் வராது. காலையில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வர பஸ்ஸில் வந்து பஸ் வந்து அந்த பேருந்துகள் வந்ததுனாலே உங்களுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அடிக்கடி அமைச்சர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ஆ
அமைச்சர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வரும், ஏழு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வரும்.
இல்லை, அங்கேருந்து இங்கே வரத்துக்கே ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்றத பயணிகள் வந்து முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
நான் நீங்கள் அதுதான் நானும் சொல்கிறேன், ஒரு மணி நேரம் ஆகுதுன்றாங்க. ஒரு க அங்கேருந்து வர்ற பஸ் நேராக இங்கே வந்து இறங்கியிருக்க போகிறான், எட்டு மணிக்கு முடிச்சுட்டு அம்மாட்டு கிளம்பி போயிருக்க போகிறான். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, அங்கே கொண்டு பஸ்ஸை நிப்பாட்டி அங்கேருந்து வந்து ஒவ்வொரு பஸ்ஸில் இறங்குறவங்க அங்கேருந்து ஏழு பஸ்ஸுக்கு மாறுவாங்க, ஏழு பஸ்ஸு மாதிரி ஏழு ஊருக்கு போவாங்க. அப்போ அங்கேருந்து ஏழு பஸ்ஸில் கிளம்பி பிரிஞ்சு வரப்போகுது. ஒரே பஸ் இங்கே வந்து ஒரு பஸ்லேருந்து இறங்கி அவங்க ஆட்டோ பிடிச்சோ காரை பிடிச்சோ பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கேருந்து ஒரு பஸ் ஒரு பஸ்ஸில் இறங்குறவங்க ஏழு பஸ்ஸு பத்து பஸ்ஸு பிரிஞ்சு வர போகிறாங்க. இதனால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுமா கம்மியாகுமா?
அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, பத்து பஸ் இங்கே கோயம்பேட்டில் நிற்கும், ஆனால் இப்போ அந்த இடத்துல வந்து ஐம்பது பஸ் அளவுக்கு நிற்கிறதுக்கான இட வசதி அங்கே இருக்குது.
ஐம்பது பஸ் அங்கே நிற்கட்டுங்க. அந்த ஐம்பது பஸ்ஸில் வர்றவனை வந்து ஐநூறு பஸ்ஸில் தானே கொண்டு வர போகிறீங்க சென்னைக்குள்ளே. நீங்கள் அந்த ஐம்பது பஸ் இங்கேருந்து இறங்குறவங்களுக்கு என்ன இதாகிடுச்சு, உங்களுக்கு கஷ்டமாயிடுச்சுன்னு கேட்குறேன் நான். போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குன்னா சாலைகளை விரிவுபடுத்துங்க, சாலை ஆக்கிரமிப்பிடுங்க. எந்த ரோட்டில் உங்களுக்கு ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்குது? நீங்கள் சாலை ஆக்கிரமிப்பு நீங்கள் விரிவுபடுத்தினாலும் முடிஞ்சிருக்குமே. சரி, உங்களுக்கு வந்து ஒரு கோயம்பேடு பஸ்ஸை வந்து பேருந்து நிலையத்தை மாற்றுற ஐடியா என்ன செஞ்சிருக்கணும், அந்த மெட்ரோ ரயில் வந்து அன்றைக்கி வந்து கோ கோயம்பேடில் வச்சிருக்கக்கூடாது. ஒரு தொலைநோக்கு திட்டம் இருக்கணும்ல, பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன இருக்கும், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன இருக்கணும்ட்டு அப்படி என்ன அன்றைக்கே வந்து முடிவு பண்ணியிருக்கணும், மெட்ரோ ரயில் இங்கே வேணாம், கேளம்பாக்கத்தை கொண்டு வைப்போம் அப்படின்ட்டு.
ஆமாம்.
இன்றைக்கி மெட்ரோ ரயில் கேளம்பாக்கத்தில் இருக்கும். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஜயகாந்த் வந்து கா சாகடிச்சில் இவங்களுக்கு ஒரு பங்கு உண்டு. அவர் பெரிய ஒரு ஏழு எட்டு ஏக்கரில் ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டி வச்சிருந்தார். அதுக்காண்டி அங்கே ஒரு பாலத்தை ஒன்று கட்டினீங்க நீங்கள். மக்கள் வந்து போக்குவரத்து நெரிசலில் சிக்கிடக்கூடாதுன்ட்டு கோயம்பேடுல பெரிய பாலம் கட்டினீங்க. அந்த பாலம் எதுக்காக கட்டினீங்க? பேருந்து நிலையத்துக்கு வர பேருந்துகள் வந்து சிரமம் இல்லாமல் போகணும், ப பாதி பயணிகள் இவங்க வந்துட்டு பொதுமக்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்போ அந்த இதை மாற்றிட போகிறீங்க.
ஆமாம்.
அப்போ எத்தனை பேரோட வீட் வயிற்றுல அடித்து அந்த எத்தனை வயிற்று வாயை கட்டி வீடை கட்டியிருப்பானுங்க அந்த இடத்துல பாலம் வாங்கின இடத்துல. நீங்கள் பாலத்துக்கு வந்து நில ஆக்கிரமிப்பு நிலம் எடுத்திருப்பீங்கல்ல, அது கொடுத்த முறை எல்லாம் பணக்காரங்களா? அவன் கஷ்டப்பட்டு வச்சு சம்பாதிச்ச சொத்து தானே. அப்போ அவங்க வீடு இழந்தவங்க என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? எத்தனை பேர் வீடுகளை இழந்தாங்க அன்றைக்கி அந்த பாலம் கட்டுறதுக்காண்டி. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டார் அவர். அப்போ இவ் இவ்வளோ இப்போ இப்போ புதுசாக ஒரு பாலம் கட்டினீங்க, அதே கோயம்பேடு முன்னாடி பாலம் கட்டினீங்க. ஏன்னா வந்து போக்குவரத்துக்குன்ட்டு அந்த பாலத்தையே கட்டாமல் விட்டுருக்கலாமே. இவ்வளோ செலவு பண்ணி அங்கே இப்போ பேருந்து நிலையத்தை மாற்ற போகிறேன்றீங்க, எதுக்காக மாற்றணும்? இவ்வளோ செலவு பண்ணிட்டீங்க நீங்கள். செலவு பண்ணாமல் பாலம் இல்லை, மெட்ரோ ரயில் இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லைன்னா பரவாயில்ல.
அந்த இடத்துல வந்து பசுமை பூங்கா கொண்டு வரதுக்கான ஒரு திட்டமும் நாங்கள் வந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறாரு.
அந்த பசுமை பூங்கா வந்து கேளம்பாக்கத்தில் வைங்களேங்க, எங்கேங்க வைக்கிறீங்க? பசுமை பூங்கா கேளம்பாக்கத்துல வந்து மக்கள் வரமாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா என்ன? ஊரை விட்டு வெளியே போகணும்னு நினைப்பாங்க, சுற்றுலா போகிறோம்னு நினைக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு கொஞ்சம் நெரிசல் இல்லாமல் இருந்துட்டு வரலாம் அப்படி போகிறோம். எங்கே போவாங்க? ஊருக்குள்ளே வரணும்னு நினைப்பாங்க, ஊரை விட்டு வெளியே போகணும்னு நினைப்பானா? முழுக்க முழுக்க முட்டாள்தனம். அதான் மக் அவங்க அவங்க முட்டாள்தனமாக இருக்காங்க, மக்களை முட்டாளாக்குறாங்க உட்காந்துட்டு. பேருந்து நிலையம் இருக்குது, பெரிய பேருந்து நிலையம் பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு வந்து மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கி இப்போ நாலஞ்சு பாலமும் கட்டியாச்சு. அதை மையப்படுத்தி இப்போ வந்து பாலத்தை மாற்றிட போகிறீங்க நீங்கள். இதை மையப்படுத்தி கொண்டு வந்து மெட்ரோ ரயில் எதுக்காக இருந்துச்சு? கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காக மெ மெட்ரோ ரயில் இருந்துச்சு. கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காக தான் அந்த விஜயகாந்த் கல்யாண மண்டபத்தை இடித்து ம இது கட்டினீங்க, பாலம் கட்டினீங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காண்டி தான் இப்போ புதுசாக ஒரு பாலம் கட்டினீங்க, அந்த விஜயகாந்த் மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு பாலத்தை கட்டினீங்க. இவ்வளோ கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்காண்டி கட்டினீங்க நீங்கள். இன்றைக்கி கோயம்பேடு பேருந்து நிலையத்தை கொண்டு போயிடுறீங்க. அப்போ இதெல்லாம் இதுக்காண்டி இழப்புகளை யார் கொடுக்க போகிறா? இதெல்லாம் யார் அப்பம் விட்டு போனோம்?
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேளம்பாக்கத்து பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டினே வந்து அதிமுக தான், அவங்க தொடங்கி வச்சதான் தான் வந்து இப்போ நாங்கள் வந்து செயல்படுத்தியிருக்கோம்.
ம் அவன் தான் முட்டாள தான், நானும் முட்டாளாக இருப்பேன்ப்பீங்களா? அவன் முட்டாள்தனம் பண்ணிட்டு போனாலும் இருக்கட்டும், நீங்கள் புத்திசாலி தானே. ஆனா சொல்கிறீங்க நாங்கள் வந்து திராவிடம் படிச்சுட்டு வந்து ஈவேரா கையை பிடிச்சிட்டு வந்தோம், காலை பிடிச்சி நடந்து வந்துன்றீங்க. இப்படி தான் கற்றுக் கொடுத்தாரு அவங்களுக்கு மக்கள் சொத்தை எப்படி அழிக்கிறதுன்ட்டு. அப்படி நீங்கள் ஒவ்வொரு பாலம் கட்டும்போது எவ்வளோ பணத்தை அடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி ப பேருந்து அனாதையாக விட்டு போயிடுறீங்க. இங்கே கேட்டால் வந்து பசுமை பூங்கா கொண்டு பசுமை பூங்கா கொண்டு வரதுக்கு இடமா இல்லை உங்களுக்கு. ஊரை விட்டு தள்ளி வெளியே கொண்டு போவாங்க, நீரோட்டமாக இருக்கும், நீர் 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 இருக்கும், தண்ணி நல்லா இருக்கும், காற்று நல்லா இருக்கும். இங்கே வச்சு என்ன செய்ய போறீங்க பசுமை பூங்கா கொண்டு வச்சுக்கிட்டு? அப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய ஒரு திட்டம் இருக்குது இவங்க கையில். இவர் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறது மாதிரி மாபெரும் ஒரு சதி திட்டம் இருக்குன்னே சொல்லலாம் இவங்க கிட்ட. ஏன்னா இவர்
அப்போ கிட்டத்தட்ட அந்த இடத்துல லூலு மால் வருவதற்கான அனை
லூலு கண்டிப்பாக அதுதான் இருக்கும். ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பயுமே வந்து சொன்னதை செய்வோம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க. சொன்னதை செய்வோம், சொல்லாத ஏதாவது பெருசாக ஒரு விதி, பெருசாக ஒரு விஷத்தனமாக ஏதாவது ஒன்று செய்வாங்க இவங்க.
அதில் வந்து அடிச்சுக்க திமுக அடிச்சு ஆளே கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த லூலு மால் ஒன்று கொண்டு வரதுக்கு, ஏன்னா ஏற்கனவே சொல்லி பல முறை சொல்லிட்டாங்க, இவர் எடப்பாடிலாம் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொல்லியிருக்காரு. அங்கே போயிட்டு இவங்களோட பணத்தை தான் அங்கே முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அந்த குடும்ப கோபாலபுரம் குடும்பங்கள் வந்து தங்களுடைய பணத்தை பூரா அங்கே துபாயில் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க.
சரி, ஒருவேளை அங்கே லூலு மால் வருதுன்னு சொல்லிட்டு ஓகே, லூலு மால் வருது. இது சார்பாக அதிமுக சார்பாக எந்த ஒரு பேச்சு
திருடனுங்க எப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் வந்திருக்கும் இல்லை. இங்கே பாதிக்கப்பட
இல்லைப்பா இந்த இடத்துல லூலு மால் வரப்போகுது அப்படின்றத ஒரு எதிர்ப்பு கூட அவங்க பதிவு பண்ண.
அவங்க எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே. எந்த இதுதான் எதிர்கட்சி எங்கே தான் நடந்துக்கிறாங்க அவங்க? எதிர்கட்சி நடந்தது கேளம்பாக்கத்து இது மொத்த பேருந்து எனக்கு தெரிஞ்சு கேளம்பாக்கத்து பேருந்து நிலையம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேருந்தும் அவங்க கொண்டு போயிடணும், இருக்கிற பூரா காலி பண்ணிட்டு போகலாம் முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. வெளி மா அதாவது தென் மாவட்டத்துக்கு போகிறப்ப இப்போ இதுக்கு நம்ம இதில் வச்சாங்க, மாதாவரத்தில் வச்சாங்க ஆந்திரா போகிற பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட பேருந்து நிலையம் விசேஷ காலங்களில் அங்கேருந்து ஆரம்பிக்கலாமே தவிர மொத்தமாக ஒட்டு மொத்தமாக தொடச்சி கொண்டு போகிறதுக்கு என்ன இருக்குது அங்கேருந்து? எதுவுமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி பொருளாக்குற நிலைமைக்கு வந்துருச்சு. காலியாகி ஒன்றுமே இல்லாமல் குப்பைத்தொட்டி மாதிரி ஆக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. அப்போ இது வந்து எதுக்காக இந்த சதி? நீங்கள் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி லூலு மாலில் வந்து உங்களோட முதலீடு உங்களோட பணம் தான் அங்கே இருக்குது, அவங்க வந்து மறுபடியும் கொண்டு உள்ளே விட போகிறாங்க அப்படின்றாங்க. ஒருவேளை லூலு மால் இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கிட்டுங்களேன், அங்கே இது நம்ம டி நகர் வரைக்கும் மளிகை இது வியாபாரிகள் அடி அடிபடுவாங்க, ஜவுளி வியாபாரம் அடிபடும். அது ஏற்கனவே சொல்கிறாங்க, இந்த நம்ம இணையதளத்தில் தேடி பார்த்து சொல்கிறாங்க, லூலு மால் வந்த இடத்த சுற்றி ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு வந்து எந்த ஒரு சிறு தொழில் தொழில் வியாபாரிகளும் சரி, சிறு கடைகளும் சரி, பெருங்கடைகளும் எதுவுமே இருக்காது, ஹோட்டல்கள் இருக்காது, எதுவுமே எல்லாத்தையும் மொத்தமாக காலி பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்றாங்க. அப்போ இவ்வளோ வியாபாரிகள் பாதிக்கப்பட போகிறாங்க. ஒருவேளை அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா டி நகரில் ஒரு கடை இருக்காது. வழி அதாவது சொல்லுவாங்க இந்த ரோட்டோர கடைகள் இருக்குது. நீங்கள் இந்த இதை விட்டு அதே போல் இப்போ கோயம்பேடில் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடு சுற்றி எத்தனை பேர் இடம் வாங்கி போட்டாங்க, வீட்டை விற்று கடையை வச்சுருப்பாங்க, ஹோட்டல் வச்சுருப்பாங்க, அவங்களாம் எவ்வளோ குழந்தை க இதுக்கு படிக்க வச்சுருப்பாங்க, டாக்டருக்கு படிக்க வச்சுருப்பாங்க, இன்ஜினியரிங் படிக்க வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அஞ்சு வருஷம் நம்ம இந்த இப்போ பஸ் ஸ்டாண்டை மாத்திரமே என்ன நினச்சிருப்பாங்க, இந்த சீட்டு போட்டிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், நம்ம தொழில் இருக்குது, நம்ம பிள்ளைய வந்து படிக்க வச்சிடலான்ட்டு. இப்போ அந்த படிக்க வச்சவங்க பெற்றோர்கள் என்ன ஆவாங்க? இவன் பஸ் ஸ்டாண்டை மாற்றிட்டு போயிட்டாங்க நீங்கள் பாட்டுக்கு. அப்போ அவங்க வரிசையாக கடை வச்சிருக்காங்கல்ல, அந்த கடையை நம்பி பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க, ஹோட்டல் வச்சிருக்காங்க, இது சின்ன சின்ன டிஃபன் கடை வச்சிருந்தாங்க, கையேந்தி பண்ணி வச்சிருந்தாங்க, அவங்களாம் எங்கே போவாங்க இப்போ? அவங்களோட குழந்தைகள் படிப்பு யார் பார்க்க போறா? உங்களோட வருமானம் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் வந்து இன்னும் எப்படி உலகத்தில் பெரிய பணக்காரன் ஆகுறதுன்னு யோசிக்கிறதே தவிர சாதாரண பொதுமக்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் என்ன பொறுத்த பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போட்ட மக்களுக்கு இன்னும் வேணும்.
இல்லை இதே கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அமைச்சர் சிவசங்கர் வந்து ஆய்வு பண்ணுறாரு. அந்த இடத்துல நாலஞ்சு பெண்மணிகள் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல கடை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அமைச்சர் வந்து மறுக்கிறாரா என்னன்னு தெரியல. உடனே காலில் விழுந்து
ம் காலில் விழுந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், அங்கே பத்து பெண்கள் காலில் விழுறாங்க. நான் என்ன சொன்னேன், இங்கே ஆயிரக்கணக்கான பேர் இப்போ ரோட்டுக்கு போய் வந்துடுறாங்களே, எத்தனை வீடு ரோட்டுக்கு வரும்?
இல்லை அங்கே பேருந்துக்குள்ளேயே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கல்ல கடைகள் வைக்கிறதுக்கு.
அதான் இவங்க அதான் இவங்க நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களும் சரி வியாபாரிகளும் சரி யாருமே உரு உருட்டக்கூடாது, எனக்கு என்ன தோணுதுன்னா, இவர் வெள்ளையன் வந்து வணிகர் சங்க தலைவராக இருக்கும்போது வந்து திமுக எதிர்த்து பெருசாக பிரச்சாரம் பண்ணார், அரசியலில் இறங்கி வேட்பாளர்களை நிப்பாட்டி இருந்தார்.
இல்ல, வியாபாரிகள் சங்கம் தமிழகத்தில் ஒன்று இருக்குல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம்?
அவர் நம்ம எப்படி சொல்கிறதுனா, அந்த இவர் சர்மா கார்ட்டூன் சொன்ன மாதிரி வந்து திமுக சூதான் நக்கிட்டு இருக்காரு போல இருக்கு விக்ரமராஜா போய் உட்காந்துக்கிட்டு. அவருக்கு அதை தவிர வேறு வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாருங்கள், இந்த டைமில் வந்து பெருசாக பொங்கி இருக்கணும். ஒரு வியாபாரி சங்கம்ங்கிறது, வணிகர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வணிகர் சங்கம் தேவை. வியாபாரிகளுக்கு வந்து பெருமளவு அடி விழ போகுது. அதான் சொன்னாங்க, அமேசான் வரும்போது சொன்னார் டெல்லியில் போய் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு. அப்போ ஏடிஎம் காட்சி சொல்ல இதே விக்ரமராஜா சொன்னார், நான் வியாபாரிகள் வந்து திரட்டி கொண்டு டெல்லியில் போய் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னாரு. அமேசானும் ஃப்ளிப்கார்ட்டும் வந்து பல சிறு கடைகளை காலி பண்ணிட்டு போயிடுச்சு. இந்த டிவி கடைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பத்து கடை இருக்கும். ஒரு பத்து டிவி, நாலு ஃப்ரிட்ஜு, ஏழு ஏசி வச்சுட்டு வச்சுருப்பாங்க. அந்த கடை முதல்ல எனக்கு வந்து இன்னொருத்தன் வேலைக்கு போய் உட்காந்துட்டு இருக்காங்க, சோத்துக்கு வழி இல்லாமல் உட்காந்துட்டாங்க பல பேர். அதே போல் நிறைய சிறு கடைகளை காலி பண்ணிச்சு அமேசானும் ஃப்ளிப்கார்ட்டும். இவர் வெறும் கோஷத்தோட சரி. இவர் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொல்லுவாங்க, இது கோக் கம்பெனி பெப்சி கம்பெனி எதிர்த்து குரல் கொடுத்தா பெட்டி வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாருங்கள், விக்ரமராஜன் சரி வில்லையனும் சரி அடிக்கடி அறிக்கை கொடுப்பாங்க, இது வந்து சுதேசிகளை தான் வாங்குவோம்ட்டு.
இல்லை, அவர் திமுகவுக்கு ஆதரவாக போறாருன்றத சொல்கிறீங்க. அவர் ஏன் இன்னும் வ வணிகர் சங்க தலைவராக இருக்கார் அவர்?
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு விக்ரமராஜ சங்கத்தோட வணிகர் சங்க பேரமைப்புன்ற பேரில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா, முக்கியமான போஸ்டிங்கில் முக்கியமான பதவியில் வந்து ஒரு திமுககாரன் இருப்பான். தலைவர், செயலாளர், பொருளாளர் மூணு பேர் ஒரு வியாபார சங்கத்துக்கு முக்கியம் வந்து
இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் யார் இருந்தா அந்த சங்கத்துக்கு?
அதே சங்கத்தை அதான் சொல்கிறேன், அதிமுக ஆட்சி காலத்துனாலும் திமுக ஆட்சி காலத்தினாலும் அந்த சங்கத்தை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி தான்.
ஓ.
விக்ரமராஜாவுக்கு வந்து கருணாநிதி வந்து அரசியல் பலம் கொடுத்தாரு. அந்த கிறிஸ்தவ மதமாற்ற வியாபாரி மோகன் சி லாசரஸ் வந்து பணபலம் கொடுத்தாரு. கிறிஸ்தவனோட பணமும் திமுகவோட செல்வாக்கு வச்சு தான் இன்றைக்கி வந்து வியாபார சங்கம் உருவாகி இருக்குது. அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் விசுவாசமாக தான் விசுவாசமாக தான் இருக்காங்க அவங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தலை எல்லா சங்கத்திலையும் கிளை சங்கமாக இருந்தாலும் சரி, பெரிய சங்க மாநில சங்கமாக இருந்தாலும் சரி, சாதாரண கிளை சங்கமாக இருந்தாலும் சரி, முக்கியமான பொறுப்பில் ஒரு கிறிஸ்டின் இருப்பான், ஒரு திமுககாரன் இருப்பான். அப்புறம் எப்படி எதிர்த்து குரல் கொடுத்துருவாங்க அவங்க. சோறு முக்கியன்ற மாதிரி போயிடும் பார்த்துக்கிடுங்க அவங்களுக்கு. உண்மையிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமராஜா உன் உடம்புல கொஞ்சமாவது வியாபார ரத்தம் ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க, வியாபாரிக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா வச்சுக்கோங்களேன், இல்லை வியாபாரி போட்ட சோத்தை தின்னு வச்சுக்கோங்களேன், அதை நன்றி கடன் எழுந்துச்சு குரல் கொடுத்துருக்கணும். அவர் பெரும் கடும் எதிர்ப்பை கிளப்ப வேண்டிய நேரம் இது. வெள்ளையனா இருந்தா என்ன பொங்கி வழிஞ்சு பொங்கி தான் இருப்பார். ஆனால் இவர் எதற்காக பேசாமல் இருக்காருன்னா பார்த்தீங்கன்னா, என்ன பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த இது வியாபாரி நலவாரியத்து ஒரு தலைவர் ஒன்று போடுவாங்க, அந்த பொறைக்காண்டி இந்த நாய் காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. நமக்கு போடுவாங்க, இந்த மாதிரி தலைவர் பதவி போட்டுருவாங்க அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காரு இவர், எதுக்கும் குரல்லாம் கொடுத்துட வேணாம் அப்படின்ட்டு. மே அஞ்சாம் தேதி இது வருது, வணிகர் தினம் வருது, அவங்க கொண்டாடுவாங்க உட்காந்துக்கிட்டு. அதுக்குள்ளே அது வணிகருக்கு நல்லது பண்ணணும்ல. இப்போ நான் என்ன சொல்றேன், இவங்க ஒருவேளை லூலு மார்ட் வந்து இங்கே இருக்கிற கடைகள்லாம் அழிஞ்சதுக்கு அப்புறம் யாரை வச்சு வியாபாரம் பண்ண போகிறோம் உட்காந்துட்டு?
வியாபாரிகளை ஒரு புறம் பலி கொடுத்துட்டு அப்புறம் வியாபார சங்கம் வச்சு என்ன செய்ய போகிற? லூலு மால்லாம் விக்கிரமராஜன் கிட்ட சேர்க்கவே மாட்டான். முதல் ப
இல்லை, இதே தமிழக முதலமைச்சர் வந்து துபாய் போயிட்டு வந்தார், லூலு மால் வரப்போகுது தமிழகத்துக்கு அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அந்த நேரத்தில் என்ன சொன்னார்னா, நாங்கள் தமிழகத்தில் ஒரு செங்கல் கூட வைக்க விடமாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் கடந்த ஆண்டு வந்து கோயம்புத்தூரில் ஒரு லூலு மால் வந்து திறந்துட்டாங்க.
எங்க ஆளுங்கட்சியோட அசுர பலம் இருக்கும் பொழுது எதிர்கட்சியில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது வந்து ஒரு எம்பி சீட்டு கூட கிடையாது. இவங்க சொல்கிற கூட சொல்கிறாங்க இந்தியாவை காக்க வந்து நாற்பது எம்பி சீட்டை கொடுங்கன்னு கேட்குறாரு. போன முறை நாற்பது எம்பி சீட்டு தான் ஜெயிச்சாங்க. எந்த எப்படி எத்தனை இந்தியாவை காப்பாற்றினாங்க இவங்க? அப்போ நீங்கள் வந்து எதிர்கட்சிக்கு ஏதாவது வலுவுக்கு ஏதாவது கொடுத்துருந்து நம்ம வந்து அண்ணாமலைக்கு வந்துட்டு கோயம்புத்தூர்ல வந்து பத்து எம்எல்ஏ கொடுத்து பிஜேபிக்கு வந்து ஒரு பா பாஜக கட்சிக்கு வந்து பத்து எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, அவரால் ஒரு செங்கலோட வைக்கணும் தடுத்துட்டா நீங்கள் அவரை போய் கேட்கலாம்.
இல்லை, குறைந்தபட்சம் அங்கே போராட்டமாச்சும் பண்ணியிருக்கலாம்ல அண்ணாமலை அவர்கள்.
ஏங்க நீங்கள் அச்சுறுத்தல்னு ஒன்று இருக்கு இல்லைங்க.
ஓகே,
ஆளுங்கட்சியோட இது வந்து நான் போய் நான் சும்மா விளம்பரத்தை வெற்று விளம்பரத்துக்காண்டி போய் இது பண்ணிட்டு வர முடியாது இல்லை. நான் வந்து ஒரு இது நிறுத்துறேன்னு சொன்னால் நிறுத்துறதுக்கு என்னால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா சும்மா வந்து இது சீமான் மாதிரி வந்து பேசிட்டு போயிருங்க, மீட்டிங்கில் போட்டு ஏதாவது வாய்க்கிலேயே பேசிட்டு போயிருங்க. அந்த இப்போ சொன்னார் பாருங்களேன், ச சமீபத்தில் சொல்லியிருக்காரு. இது என்னது சிஎஸ்கே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்தவுடனே பண்ணி தமிழ் இருப்பாங்க, அதில் நானும் ஒருத்தனாக இருப்பேன், நானும் பேட்டிங் பிடிச்சேன்.
பன்னிரெண்டு தமிழர் பதினோரு.
இந்த மாதிரி கேனத்தனமாக பேச நீங்கள் ஆசைப்படுறீங்க போல இருக்குது. அவர் கொஞ்சம் சீரியஸாக பேசி அரசியல் நல்லா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் வேணாம், நீங்களும் வந்து இந்த அரசியல் சாக்கடையில் உள்ள பண்டிகைகளோட சேர்ந்து பன்றியாயிரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்க போல இருக்குது.
இந்த பக்கம் கோயம்பேட்டில் சிறு குறு தொழிலாளர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்பெயின் போயிருக்காரு, நான் வந்து தொழில முதலீடை வந்து ஈர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எட்டு ஏழு நாள் பயணமாக வந்து அவர் போயிருக்காரு. ஒரு நிறுவனத்து கூட ஒப்பந்தம் கூட அவர் போட்டிருக்காரு.
நீங்கள் சொன்னீங்க சிறு குறு தொழிலாளர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் பொதுமக்கள் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஐம்பது ரூபா டிக்கெ டிக்கெட் போட்டிருக்காங்க, கட்டணம் போட்டிருக்காங்க. பஸ்ஸில் போகணும், ஒரு பஸ்ஸை பிடிக்கணும்னா ஒரு அரை மணி நேரத்தில் பஸ்ஸு கோயம்பேடு பிடிச்சவன் இன்றைக்கி ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். பொதுமக்கள் பயங்கர பாதிப்பு, வியாபாரிகளுக்கு பாதிப்பு, எல்லாருக்குமே பாதிப்பு உள்ளாக்கிட்டு இவர் ஸ்பெயினுக்கு டூர் போயிட்டார். சுற்று
இல்லை, அதனால் அரசாங்கத்துக்கும் இழப்பீடு தானே அது.
அரசாங்கத்துக்கு வருமானம் சொல்லுங்கள், இல்லை
இந்த வருமானம் இழப்பீடு தான்.
மக்களை பலி கொடுத்து அப்படி ஒரு வருமானம் தேவையா?
ஓகே,
ஒரு சைடு டாஸ்மாக திறந்து மக்களை பலி கொடுத்து இது வாங்கி பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அடுத்து இப்படி ஒரு எப்படி எப்படி முடியுமோ அப்படிலாம் ம மக்கள் கழுத்தில் வந்து கை காலை வச்சு மிதிச்சிட்டே இருப்பீங்க நீங்கள். அப்புறம் இப்போ ஸ்பெயினுக்கு போயிட்டு முதலீடு ஈர்க்க போயிருக்காருன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு இது கூட நடத்தினார்ல, மாநாட்டு எதுவும் நடத்தினார் மூணு நாள், ஆ அதில் எத்தனை முதலீட்டு ஈர்த்துட்டாரு?
முதலீட்டாளர்கள் மாநாடு
அது ஏன் இப்போ அங்கே போனேன் இங்கே போனேன் கிடைக்கல, அப்புறம் அங்கெல்லாம் பேசி இங்கே கூப்பிட்டு வந்து இங்கே மாநாடு நடத்தினா கரெக்டாக இருக்கும். இங்கே நீங்கள் கூப்பிட்டு மாநாடு நடத்தி இங்கேயே மதிக்காத அங்கே போனால் உன்னை என்ன மதிச்சிட போகிறான்? இங்கே கூப்பிட்டு இங்கே மாநாடு தான் நடத்தி வெளிநாட்டு முதலீடு முதலாளி தான் கூப்பிட்டுருந்தீங்க. இங்கே கூப்பிட்டு உங்களை மதிக்காதவன் அங்கே போனப்போ உங்களை என்ன மதிச்சிட போகிறான்? அப்போ என்ன இதுக்கு நீங்கள் அங்கே போனீங்க? அதான் இவர் எடப்பாடி சொல்கிறார், நீங்கள் முதலீடு பண்ண முதலீடு ஈர்க்க போல முதலீடு பண்ண போயிருக்காரு அப்படின்ட்டு. உண்மையாகவும் இருக்கலாம். இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க அவர் முதலீடு போயிட்டு ஏதோ ஒரு நிறுவனத்தோட இது பண்ணியிருக்காரு அப்படி சொன்னீங்க,
ரோகோன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ரோக்கோங்களா?
ஓகே,
அந்த ரோக்கோ நிறுவனம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லை, நான் எதுவும் கேள்விப்பட்டதில்லை.
நீங்கள் அந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிட்டீங்களா, ரோக்கோன்னு போட்டிங்கன்னா நானே போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த ரோக்கோ தானே, ஆர்ஓசிஏ தானே
ஆமாம்
ரோக்கோ, அதே தானே.
ஆமாம்,
அதில் அடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் குளியலறையில் உள்ள அனைத்தும் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து உங்கள் கம்பெனி இருக்குது. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த இது நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா, Roco bathroom products private limited in Perundurai, பெருந்துறையில் இருக்குது.
Erode மாவட்டத்தில்
எப்போ இருக்குது? இவர் போனதுக்கு அப்புறம் முதலீடு ஈர்த்து வந்ததுக்கப்புறம் இருக்கா, முன்னாடி இருக்குதா?
முன்னாடி இருந்தே இருக்குது.
அப்போ முன்னாடி ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தோட முதலீடு இப்போ ஈர்க்க போயிருக்காரு இப்போ மறுபடி. அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்த நிறுவனம், இந்த ரோக்கோ நிறுவனங்கிறது வந்து பீங்கான் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனம். ஈரோடு அந்த பெருந்துறையை வந்து சீரழித்ததில் பெரும்பங்கு இந்த நிறுவனத்துக்கு உண்டு. அங்குள்ள மக்கள் பலமுறை போ சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் அந்த நீரை கெடுத்தது எல்லாமே கெடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து நிறுவனம் வந்திருக்குது.
சுற்றுச்சூழலை சொல்கிறீங்க. ஓகே,
தொண்ணூற்றி ஆறுலேருந்தே போராட்டம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த தொழிலாளர் தொழிற்சாலைகளை பாதிக்கப்பட்டு நலன் விளைவோர் சங்கம் ஒன்று ஆரம்பித்து அவங்க ஒரு குழு அமைச்சு அதை கண்காணித்து யார் யார் தண்ணியை திறந்து விட்றா, யார் யார் பூமியை நாசப்படுத்துறான்ட்டு அவங்க வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இப்போ தொண்ணூற்றி ஆறுலேருந்து போராடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவர் ஆட்சி தான் சீலை வைக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு. ரோக்கோ நிறுவனத்துக்கு இவங்க ஆட்சி தான் சீலை வைக்கிறாங்க.
நல்ல விஷயம் தானே.
அந்த நல்ல விஷயம். அப்புறம் இப்போ போய் எதுக்கு அதை போய் இங்கே சீலை வச்சுட்டு மாவட்ட ஆட்சியரை விட்டு மின்சாரத்தை கட் பண்ணி சீலை வச்சுட்டு அங்கே போயிட்டு முதலீடு ஈர்த்தேன்ட்டு சொல்கிறது யாரை ஏமாத்த?
அங்கே போய் சீலை திறக்கிறாரு.
எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அப்போ ம மக்களை வந்து முட்டாள நினச்சிட்டாரு, ஊடகத்துறை முட்டாள நினச்சி. இது என்ன சொல்ற, இந்த விவாதம் நடத்துகிறாங்களே அடிக்கடி உட்காந்துட்டு டிவியில எல்லாம் தொலைக்காட்சியிலாம், அவங்க கண்ணுக்குள்ள இது படவே படாதா? இவர் இந்த அண்ணாமலை சொல்கிற மாதிரி கோபாலபுரத்துக்கு கொத்தடிமையை ஆகி முடி எழுதியே கொடுத்துட்டாங்களா? அந்த வாழ் அடிமை சாசனம் எழுதி கொடுக்குறேன்ட்டு எழுதி கொடுப்பாங்க அந்த காலத்தில். அது உங்களை அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. நானும் என்னுடைய வருங்கால தலைமுறைகளும் எல்லாருமே மட்டும் உங்களுக்கு அடிமையாக தான் இருப்புன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க போல. ஏன்னா ரோக்கோன்னு ஒரு நிறுவனம் சாதாரண எனக்கே தெரியுது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தயாரிச்சுட்டு இருக்காங்க, பீங்கான் போட்டு தயாரிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை, அதில் இன்னொரு கேள்வி என்னென்னா, முதலமைச்சர் அவர்கள் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுக்குறாரு. நான் என்னென்ன அங்கே பேசுனதில் ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் வந்து அதில் பங்கேற்றிருக்காங்க.
அதான் சொல்றேன், இந்த ரோக்கோ நிறுவனம் மட்டும்தான், வேற எந்த நிறுவனம் வரல. நீ இங்கே அங்கே சீலை வச்சுட்டு அங்கே போயிட்டு எவன் உன்னை மதிப்பான்? இங்கே சீலை வச்சுட்டு மறுபடியும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கேயும் மதிக்க மாட்டான். ஆனால் இங்கே மட்டும் இங்கே இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேவலமாக கழுவி ஊற்றணும் இங்கே உள்ளவங்க. இது நேரம் விவாத பொருளாக இருக்கணும் இது. ஏன்னா நீ மூணு நட்டு நீ சீலை வச்சு நிறுவனத்தை எப்படி அங்கே போய் கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து வெக்கங்கிட்டு நிற்கிறான், இவனும் போய் வெக்கங்கிட்டு போய் நிற்கிறாரு அங்கே போய் உட்காந்துட்டு. நான் கூப்பிட்டு வந்து அதை வந்து வெக்கமெல்லாம் இங்கே சொல்கிறாரு. அதை வேறு பெருமையாக போட்டுக்கிறாங்க. இந்த இரநூறு ஊபிஸ் மகன் எல்லாருமே அதை வந்து வரவேற்க வேற செய்கிறாங்க. ஆ சாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னால் மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு முட்டாளாக்கிட்டு இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதுக்கு வந்து எப்படி இந்த பத்திரிகை நான்காம் இந்த ஜனநாயகத்தின் நான்காம் தூண் அப்படிம்பாங்க, உளுத்து போன தூணாகி போய் உட்காந்துட்டு இருக்குது. இரநூறுவாய்க்கு அடிமையாகி அது அந்த அடிமை சாசனம் வந்து நான் மட்டும் இல்லை, என்னோட குழந்தைகள் என்னுடைய பேர குழந்தைங்க வரையும் உனக்கு அடிமையாக இருப்பான்னு எழுதி கொடுத்து உட்காந்துருப்பாங்க போல இங்குள்ள பத்திரிகை துறையினர். சாதாரண ஒரு நிறுவனம் மூணு நீ சீலச்சி நிறுவனத்தை போய் மறுபடியும் முதலீடு இருக்குன்னு சொல்றியாடா அப்படின்னு எவனா ஒருத்தனு கூட ஆண்மை இல்லை கேட்கறதுக்கு பத்திரிகை உலகில்.